திட்டங்களை தீட்டுவதிலும் பகைவரின் கண்களை கட்டி படைகளை நகர்த்துவதிலும் ஈடு இணையற்றவர் வைகலான். குழிகளை பற்ற வைத்து, செடிகளை எரிய வைத்து, உயிரை தள்ளி வைத்து, உடல்களில் கொள்ளி வைத்து வைகலான் நிகழ்த்தும் உக்கிரமேறிய நெருப்பு தாண்டவத்தை தூரத்திலிருந்து கண்கள் விரிய பார்த்து கொண்டு நீள் சங்கின் ஒலிக்காக பறம்பு வீரர்கள் காத்திருந்தனர். முதல் முறை குழிகளுக்கு நெருப்பு பற்ற வைக்க முத்திரமலையின் மேலிருந்து வைகலான் உத்தரவை கொடுக்கையில் திடீரென அந்த குயிலின் சத்தம் முத்திரமலைக்கும் புலிக்கரடுக்கும் இடையில் இருந்த சமவெளியிலிருந்து தொடர்ந்து கேட்க இரண்டு இடங்களிலும் இருந்த பறம்பினர் மகிழ்ச்சியில் துள்ளினார்கள். போருக்கு ஆயத்தமாக இருக்கும்படி ஏற்கனவே உத்தரவுகள் தரப்பட்டிருந்த பறம்பினர் 10 ஊருக்காரர்களும் முதல் நாள் மதியம் கிளம்பி மலைகளுக்கு இடையே இருந்த சமவெளியை இரவில் வந்தடைந்தனர். மலையின் அடிவாரத்தில் சேரப்படை இருந்ததால் சமவெளியிலேயே இருந்து கொண்டு வருகையை தெரிவிக்க பறவையின் ஓசையை எழுப்பினர். அவர்கள் எப்படி வந்திருப்பார்கள் என்று வைகலான் யோசித்த போது, முத்திரமலைக்கு வைகலான் வந்தடைந்த போதே வாரியன் எண்ணற்ற காடக்குடியினரை அனுப்பி தகவல் பரிமாற்ற பின்னலை ஏற்படுத்தியிருப்பார். ஏராளமான சேர வீரர்கள் இரு மலைகளையும் கைப்பற்ற வந்திருப்பதை காடக்குடியின் மூலம் அறிந்த பாரி உடனடியாக 10 ஊர்க்காரர்களை முத்திரமலையை சென்றடையும்படி தகவல் அனுப்பியிருப்பான் என்று உணர்ந்து கொண்டார். உடனடியாக வைகலான் புதிதாக வந்த வீரர்களில் பாதி வீரர்கள் அங்கேயே இருக்கும்படியும் மீதமுள்ள வீரர்கள் முத்திரமலையை மறுபுறமாக சுற்றி வந்து மலையின் அடிவாரத்தில் இருந்த சேர வீரர்களின் இடப்புறத்தில் காத்திருக்கவும் உத்தரவு இட்டார். எதிர்பாராத விதத்தில் பயன்படுத்துவதன் மூலம் அந்த ஆற்றலை பன்மடங்கு பெருக்கிக் கொண்டிருந்தார். முத்திரமலையின் உச்சியில் இருந்த சமவெளியின் மேலேறிய மாடலனும் வேயனும் இரண்டாய் பிரிந்து மலை உச்சியின் இரு புறங்களிலும் இருந்து அம்பெய்த பறம்பு வீரர்களை மரக்கிளையால் அடிக்க சிலர் தூக்கி எறியப்பட்டனர். சிலர் விலகி சென்றனர். மேலிருந்து எந்த பறம்பு வீரனும் கீழ் நோக்கி அம்புகளை எய்ய முடியாமல் செய்வதே இருவரின் முதல் பணியாக இருந்தது. தன்னை நோக்கி ஓடி வந்த இரு சேர வீரர்களை எதிர்கொண்ட வைகலான் விரைவாக அவர்களை வீழ்த்திவிட்டு மாடலனை நோக்கி செல்ல விரும்பினார். அதற்குள் மரக்கிளையால் பறம்பு வீரர்களை தாக்கி அச்சுறுத்திய மாடலனை நோக்கி நிலவன் சென்றான்.